நண்பர்களுக்கு வணக்கம். நான் thanoviyan. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Vavuniya வினுடைய பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன். Vavuniya பல்கலைக்கழகத்தில் என்ன விசேஷம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு முயற்சியாளர் தினம் என்றபடியால் முயற்சியாளர் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணும் விதமாக இன்றைக்கு வணிகம் பேசும் விழா என்ற ஒரு நிகழ்வு நடக்குது. வணிகம் பேசும் விழா பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இல்லை நல்லா இருக்குது உண்மையில. அந்த பேர் கேட்ட உடனே நான் இந்த நிகழ்வுக்கு ஒருக்கா போய் பார்க்க வேணும்னு சொல்லி யோசிச்சு நான். இந்த வணிகம் பேசும் விழாவில் நிறைய முயற்சியாளர்கள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை செஞ்சு கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான உற்பத்தி பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்துகிறாங்கன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் ஒரு குறிப்பு, இலங்கையில் இருக்கிற அநேகமான மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இங்கே முயற்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா?
ராஜராஜ ராஜகோட்டம் ராஜனாக ராஜன் வந்தான், ராஜதீரன் கொழுவில் வந்தானே.
பனங்களி பாயாசம் குடிக்கிறோமா?
என்னதுக்கு நான் எங்க வந்தேன்?
அக்கா, இது பாயாசத்துல சுவை தானே இருக்கு, பனங்களில சுவையை காணலையே.
பால் தேங்காய் பால் இருக்கு தானே, தேங்காய் பால் விட்டு பனங்களியை காய்ச்சினா பனங்களில அந்த டே காரலை எடுத்து அந்த பண இப்போ இப்போ குடிக்கக்குள்ள காரல் இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஓ
என்ன கசக்குது அப்படின்னு சொல்லுவீங்க தானே. அப்போ ப நாங்கள் காரல் இல்லாமல் கொடுத்தா நீங்க குடிப்பீங்க. ஆனால்
இல்ல, இப்ப இது சாதாரண பாயாசம் மாதிரி தானே இருக்கு.
ஆனால் உங்களோட வயிற்றுக்குள்ளே போயிருக்குது பனங்களையும் சேர்த்து தான் போயிருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
நம்புங்க.
thank you. அந்த அதில் பனங்களியோட ஸ்பெஷலே அதுதான்.
ம்
நான் இப்போ நிறைய இடங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு, நிறுவனங்களோட ஃபங்க்ஷனுங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாலும் அவங்க இதை தான் சொல்லுவாங்க, காரல் தன்மை இல்லை கவிதாக்கா, என்ன காரணம் அப்படின்னு. சில பேருக்கு இப்போதான் தெரியும் தேங்காய் பால் விட்டால் பனங்களிட காரல் எடுபடுன்ற விஷயமே இப்போ தான் தெரியும்.
இல்ல, இப்ப பொதுவாக சாடையா சரி, அந்த பனங்களில சுவை ஒன்று இருக்க தானே வேணும், இருந்தா தானே அது நல்லா இருக்கும்.
என்னென்னா நீங்கள் இதை விரும்புகிறீங்க. நிறைய பேர் என்ன விரும்புகிறாங்கன்னா அந்த காரல் இருக்கிறதால இந்த ப்ராடக்ட் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது இன்றைய நேற்றைய பிரச்சனை இல்லை தானே. எனக்கு கிட்டத்தட்ட இது பதினஞ்சு வருஷ பிரச்சனை. நான் அது அதை தேடி எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு பத்து வருஷம் ஆயிருக்கு.
ம்
இப்போதான் அந்த காரல் இல்லாத தன்மை என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சி, அதுவும் ஒரு வயசு போன அம்மம்மாட்ட கேட்டேன், ஏன் அம்மம்மா இந்த பணங்களில காரலை எடுக்கவே முடியாது, ஏன் புள்ள சொல்ற பணம் பணங்க தேங்காய் பாலை விட்டு நீ காய்ச்சிப்பாரு அப்படின்டா.
ம்
தேங்காய் பால் விட்டு காய்ச்சினா பனங்களில காரல் இல்லை.
இந்த நீங்க டிஃப்ரெண்டா இது சொல்றீங்க, இது என்ன நார்மல் பனங்காய் பாயாசம் மாதிரி தானே இருக்கு அப்படின்னு தானே சொல்றீங்க.
பாயாசம் மாதிரி.
நான் அதுக்குள்ள ஒன்றரை லிட்டர் பனங்களி கலந்துருக்கேன்.
அப்படியா?
கால் கிலோ சவ்வரிசிக்கு நான் ஒன்றரை கிலோ பனங்களி கலக்கிறேன்.
இல்லை, நீ எனக்கு என்னவோ தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க நான் கேட்குறேன். ஆனால்
நீங்க நம்பலாட்டி நீங்க நீங்க உங்களுக்கு கண்ணுக்கு நீங்க பாக்கல தானே, இதுல பக்கத்துல நான் கலக்கும் போது நின்ற ஒரு ஆளை நான் வேணா கூப்பிட்டு வர்றேன்.
ம் ம்
லூசியாக்கா, லூசியாக்கா,
எங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் வாங்க மேடை கலைக்கிட்டாங்க.
இல்ல உங்களுக்கு தெரியாது தானே.
தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க.
இப்ப நீங்க என்ன யோசிப்பீங்க, இதுல பனங்களி வாடை இல்ல அப்படி இப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. நாங்க இதுக்குள்ள பனங்களி கலந்தோமா இல்லையா? ஆஹ் அப்படி அவங்கள கேட்டீங்கன்னா தெரியும் இதுக்குள்ள பனங்களி.
யாரும் ஒரு இடுப்பை பற்றி சொல்லியாச்சு. ஏன்னா நம்ம தான் போனோம்.
ஆஹ்
விளங்கல. பணம் பணம் பாயாசம்னு சொன்னாங்க, ஆனால் சாதாரண பாயாசம் மாதிரி தான் இருக்குது, அதான் கேட்குறேன். அப்படியா? இல்லை, நீங்கள் அந்த எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த பணம் அந்த சுவையை வந்து நீங்கள் கொஞ்சம் இல்லாமல் ஆக்குறதுக்கு எடுத்த முயற்சி ஓகே. ஆனால் அது அப்படியே ஃபுல்லாக அப்படியே வலிச்சு எடுத்துடாம ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு விதத்தில் அது இருந்தால் தான் அது பணம் பாயாசம்னு சொல்லலாம்.
ஒரு ஒரு உணவோட உண்மையான அந்த விஷயத்தை அப்படியே வச்சுக்கொள்ளணும், அதுதான் நல்ல.
என்ன
இப்ப அது இப்ப வேற பெயிண்ட் அடிக்கிற மாதிரி
ஓகே, எனக்கு நல்ல எனக்கு நீங்க சொல்ற விஷயம் ஓகே நல்லது. என்னன்னு கேளுங்க. நம்ம
இல்லை, நான் உண்மையான ஒரு பணம் சுவை இருக்குமென்னு தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
என்னன்னா எனக்கு இது நீங்க சொன்ன கமெண்ட்ஸ் நல்லா. என்ன பிரச்சனைனா, நான் சமூகத்துல வேலை செய்யல எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி அப்படின்னா நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கணும்னா ரெண்டா
ரெண்டா வச்சிருக்கணும்,
அப்படி செய்யறது
ஒண்ணு காரலோட இருக்கிற மாதிரி தேங்காய் பாலை குறைச்சிருக்கணும்
குறைச்சி வச்சிருக்கணும்.
காரம் வேணாதாக்கள் இதை புரியும்.
அப்படின்னு.
சரி அக்கா, இப்போ நான் இப்போ நான் சொல்கிற காமெண்ட்ஸ் ஒன்றே ஒன்று தான். அதாவது இப்போ காரல் சாதாரணமான ஒரு பணம் உற்பத்தி பொருளை சாப்பிடக்குள்ள அதனுடைய சுவை வந்து நூறு வீதம் இருக்குண்டா, நீங்கள் அதை ஒரு ஐம்பதாக குறைக்கலாம் அல்லது நாற்பதாக குறைக்கலாம். நாற்பதாக குறைச்சிட்டு அறுபது வீதம் மற்ற சுவையை கொண்டு வரலாம். ஆனால் முழுமையாக இல்லாமல் ஆக்குறது வந்து ஆக்குனா எனக்கு தெரியல, நான் வேண்ட மாட்டேன்.
இல்லை இல்லை, அது உண்மைதான். இப்ப என்னண்டா நாங்க சில விஷயங்களை வந்து அதை கட்டாயம் யோசிக்கத்தான் வேணும்.
அதான் அதான். ம்
ரொம்ப நன்றி உங்களோட கமெண்ட்ஸுக்கு நன்றி.
ம்
ஏன்னா நான் இனி காரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆனா உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் தேடி பிடிச்சிட்டே இருக்கணும் இப்ப.
குறைச்சி வைங்க, இல்லை ரெண்டா வைங்க, அது நல்லது.
ரெண்டாவது அதான்.
அதுதான்.
சரி, நான் சாதாரண பாயாசம் குடிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு உண்மையில.
ஐயோ.
சரிதானே?
எங்களுடைய உள்ளூரில் கிடைக்கிற வளங்களை கொண்டு செய்யப்படுகின்ற உற்பத்தி பொருட்கள், அதே மாதிரி உணவுப் பொருட்கள், என்னுடைய என்ற கண்ணோட்டத்தில் செய்யப்படுற உற்பத்திகள் எல்லாத்தையுமே இன்றைய நல்லா காட்சிப்படுத்தியிருக்கோம். அயம் வந்து சிறப்பாக சொல்லணும்னு சொன்னால் எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வியலை பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் அதே மாதிரி ஒரு கைவினை பொருட்களை வந்து இயற்கை ரீதியாக உற்பத்தி செய்கிற வண்ணத்திலையும் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அகப்பை அப்படியான விஷயங்கள். இது வந்து மூங்கில்ல செய்கிற ஒரு தண்ணீர் குவளை, தேநீர் குவளை, இடியப்ப உரல், பூவரசங்கட்டையில் செய்கிற இடியப்ப உரல், புல்லாங்குழல் இருக்கு. அதே மாதிரி மூங்கில்ல செய்கிற பேனை, யானை, இப்படி சில விஷயங்கள் இங்கால இருக்கு. சின்ன மாட்டு வண்டில், கப்பல், உப்பு சாடி, சிரட்டையில செய்கிற உப்பு சாடி, உப்பு கசியாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி இருக்கு. அதே மாதிரி விருதுகள் வழங்குறேன்னு சொன்னா மூங்கில்ல செய்யப்படுற இப்படியான விருதுகள் இருக்கு.
நீங்க பார்க்க வேண்டாங்க ஷூரா?
வாங்குறாங்க. கொஞ்சம் தெரிஞ்ச ஓரளவுக்கு பறவைகள், அந்த குருவிகளோட ஈடுபாடு உள்ளவங்க கொஞ்சம் கூடுதலா இதுகளை வாங்குறாங்க. அயம் எங்களுடைய நிறுவனத்தின் பெயர் வந்து அயம். ஒரு தூய Tamil பெயராக தான் நாங்கள் இதை வச்சிருக்கோம். ஆனால் நிறைய பேருக்கு அயம் என்றால் ஒரு ஆங்கில பெயராக இருக்கும்னு யோசிப்பாங்க. அயமுக்கான அர்த்தத்தை தேடி கண்டுபிடிக்க விரும்புகிறவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேடி கண்டுபிடிச்சு கொள்ளலாம்.
வணக்கம், என் பேர் வந்து சர்மிளா வசந்தராசா. நான் Batticaloa ல இருந்து வந்திருக்கிறேன். மயிலம்பாவில இருக்கிறோம். நான் வந்து வந்திருக்கிறேன் ஹேண்ட் டச் ஹேண்டிகிராஃப்ட்ன்றது கூடாக வந்திருக்கிறேன். ஹேண்ட் டச் ஹேண்டிகிராஃப்ட் கூடாக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. தங்கட தங்கட வீடுகளில் செய்கிறதோட நாங்கள் Batticaloa மார்க்கெட்டுக்கு ஒரு சொப்பொண்டு வச்சிருக்கிறோம். இந்த பொருட்களை மார்க்கெட் பண்ணுறதுக்காக ஆறாம் நம்பர் கடை இருக்குது மார்க்கெட்டுக்கு. அதே நேரம் கச்சேரியிலையும் டூரிசம் சம்பந்தமான டூரிஸ்ட்டை கவரக்கூடிய பொருட்களை கச்சேரியிலையும் வச்சிருக்கிறோம். அங்கிருந்து தான் இங்கே காட்சிப்படுத்த வந்திருக்கிறேன். இப்போ நாங்கள் ஆரம்ப காலங்களில் இருந்த உற்பத்தி பொருட்களை உதாரணத்துக்கு இந்த பண் இதில் பண்ணில் வந்து பண்ணில் பனையில் எல்லா வகையான இந்த கைவினை பொருட்களையும் தான் செய்கிறோம். ஆரம்ப காலத்தில் இது இதை அகப்பையில் பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணினாங்க. அது மாதிரி இப்போ வந்து நவீனத்துவத்திலையும் நாங்கள் சிலதை மாற்றிருக்கிறோம். இப்படியான பாக்ஸுகள் எல்லாம் செய்கிறோம். அடுத்தது இப்போ சாரி ஒர்க்குகள், இப்போ உதாரணத்துக்கு இந்த நான் கட்டியிருக்கிற சாரிலையும் பனை உள்ள ஒர்க்குகளை செய்திருக்கிறோம்.
நான் கஜினி. இது வந்து என்னென்னா சின்ன வெங்காயத்தின் தோல் உரிக்கிற மெஷின். இதில் வந்து இப்போ ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து மெஷின்ஸ் அவைலபிளாக இருக்குது. பட் இதில் நான் என்ன புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன்டா, அதில் ஒரு ரோலர் ட்ரம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு உள்ள இந்த இதில் வந்து இப்போ எலக்ட்ரிசிட்டி இல்லாமலே இது ஆப்ரேட் ஆகும். இப்போ இதில் என்னென்னா ஒரு ஹேண்டில் இருக்கும். அந்த ஹேண்டிலை நாங்கள் ஆப்ரேட் பண்ணிக்க இதில் யூஸ் பண்ணியிருக்க கியர் சிஸ்டத்தை கொண்டு அங்கே இங்கே இருக்கிற உள்ளே இருக்க ப்ரஷ் வந்து ரொட்டேட் ஆகும். அப்படி ரொட்டேட் ஆகிக்க நாங்கள் வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை வந்து மேலே இந்த ரோலர் மேலே ஒரு டோர் மாதிரி இருக்கும். அந்த டோரை ஓப்பன் பண்ணி நாங்கள் சின்ன வெங்காயத்தை போடக்கல இது இந்த ரோ இந்த ட்ரம்மும் ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆகிக்க அந்த ஃப்ரிக்ஷன்னால அந்த சின்ன வெங்காயத்தின் தோல் வந்து உரிபடும்.
என்னுடைய பேர் வந்து லூசியா. நான் Vavuniya திருநாவுக்குளத்துலேருந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த Vavuniya Campus வளாகத்தில் வந்து விற்பனை கூடங்கள் அமைத்து விற்பனைகள் போய் கொண்டிருக்குது. இங்கே வந்து எங்களோட ச பொருட்களை வந்து நான் காட்சிப்படுத்த வந்திருக்கிறேன். விற்பனை இல்லை, காட்சிப்படுத்தல் தான்.
இதில் நான் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கேன், நாளைக்கும் இதில் கலந்து கொள்ளுவேன்.
பொதுவாக நீங்கள் இந்த பனை உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதனூடாக விற்பனை பொதுவாக எப்படி இருக்கு? இங்கே இங்கேண்டு இல்லை, பொதுவாக வெளியால் என்ன மாதிரி இருக்கு விற்பனை?
நான் வந்து இப்போ செய்து கொண்டிருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து. ஸ்டார்டில் கொஞ்சம் விற்பனைகள் குறைவாக தான் இருந்தது. இப்போ இப்போ நல்ல விற்பனைகள் இருக்குது. மற்றது கேள்விகள் இதுக்கு அதிகமாக இருக்குது. என்ன உற்பத்தி செய்கிறதுக்கு தான் ஆட்கள் குறைவாக இருக்குது.
உள்ளூர் மக்கள் இதை விரும்புகிறாங்க.
இல்லை, எங்களோட உள்ளூருக்குள்ளே இல்லை, விருப்பம் இல்லை. இப்போ நாங்கள் அந்த சிங்கள சைட்டு அந்த அண்டாபுரம் கடந்தம் கொழும்பு அங்காலன்னு சொன்னால் நல்ல விற்பனை போய்க்கொண்டிருக்கு. ம் வெளி மற்ற இப்போ வெளிநாட்டு ஆட்களும் விரும்பி எடுக்கிறாங்க. ஓடஸ்களும் நிறைய வருது. அந்த பொறியியல் பிரச்சனை உண்டால அந்த ஓடஸ்களும் தடைப்படுது.
குறிப்பாக Vavuniya வடமாகாணங்களுக்கு இந்த விற்பனையே இல்லைன்னு, சுத்தமாக இல்லைன்னு.
சுத்தமாக இல்லாண்டு இல்லை, அந்த நீத்துப்பட்டி இடியப்பத்தட்டு பாய் அதுகள் தான் இங்கால போய் கொண்டிருக்குது. மற்ற எங்களோட ஆட்களே எங்களோட பொருட்களை ஒரு அந்த விருப்பமில்லாத தன்மையிலானே பார்க்குறாங்க.
ஏன்?
என்னோட தெரியும் ஓலண்ட உடனே அவைகளுக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்கு போல இருக்கு.